வணக்கங்க. ஒரு சந்தோஷமான செய்திங்க. நம்ம யூடியூப் சேனலில் ஐம்பதாயிரம் பேர், இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐயாயிரம் பேர், ஃபேஸ்புக்கில் ஆறாயிரம் பேர், ஆக மொத்தம் ஒரு அறுபத்தி ஓராயிரம் பேருங்க நம்ம வேல் யூடியூப் சேனலை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சி. யூடியூப்பில் ரெண்டரை கோடி பேர் பார்த்துருக்குறாங்க நம்ம வீடியோக்கள் எல்லாத்தையும். இன்ஸ்டாகிராமில் தாங்க ஹையஸ்ட்டு இருபது கோடி பேர்த்துக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஒரு பத்து கோடி பேர்த்துக்கு மேலே நம்ம வீடியோக்களெல்லாம் பார்த்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. படிக்காத எனக்கு இத்தனை கோடி பேர் பார்வையாளராக வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. சொல்ல வார்த்தைகளே கிடையாதுங்க. பெரிய பெரிய ஆளுங்களாம் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறாங்க. படித்தவங்க மேதாவிங்களாம் இருக்கிறாங்க. நம்ம சாதாரண ஒரு கூலிக்காரன் நம்மளுக்கு இவ்வளவு ஆதரவு தரங்கன்னு நினச்சதா ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், யாரும் கிடையாது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னால் முடிஞ்ச எங்களால் சாரி எங்கள் ரெண்டு கேமராமேனும் இருக்கிறாங்க. இவன் நம்ம சேனலுக்கு கேமராமேன், என் பசங்க தான். சிறப்பாக எடுத்து கொடுப்பானுங்க. நான் நிறையா வேலை வாங்குவேன், ரொம்ப சலிச்சுக்குவானுங்க, திட்டுவானுங்க. ஏப்பா படிக்க விட மாட்டேங்கிறீங்க, தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு திட்டுவாங்க. அதே மாதிரி என்னோடய மனைவியும் கண்டபடி திட்டுவாங்க. ஏன் ஆமாம் வேலை பாதிக்குது இல்லைங்க. சமையல் செய்கிற வீடியோ எடுக்கிறேன், நடந்த வீடியோ, உட்காந்த வீடியோ, நிறைய வீடியோ எடுத்து போடுறனால வீட்லேயும் பல பிரச்சனை தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். ரொம்ப நல்ல பதிவாக என்னால் முடிஞ்ச மட்டும் போடுவேங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம கேமராமேன்கள் பேசுகிறாங்க. தம்பி, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு நம்ம வியூஸ்க்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லுங்கப்பா. கை கூப்பி இருகரம் கூப்பி நன்றி சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி.
பாரு, நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப ஆ பேசு பேசு.
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஆ
தொடர்ந்து அனைவரும் வீடியோ பாருங்க.
ஆதரவு கொடுங்க சொல்லு கிருத்திக்க.
நன்றி. தொடர்ந்து அனைவரும் வீடியோ பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.
ஓகேங்க. தடுமாறுறாங்க, பெரியவன் காய்ச்சல், உடம்பு சரியில்லை, இருந்தாலும் பேசுகிறான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க. அடுத்து சந்திக்கலாங்க.